தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கரூர் வெண்ணெய்மலை குடியிருப்பு மற்றும் கடை பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு மக்கள் சார்பாக நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறோம். இங்கே இருக்கிற குடியிருப்புகளாகட்டும் கடைகளாகட்டும் சட்டபூர்வமானது. மக்கள் வந்து காசு கொடுத்து இந்த இடத்த வாங்கியிருக்காங்க. அரசாங்கத்தினுடைய ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணியிருக்குது. இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பட்டா கொடுத்துருக்குது. இந்த பட்டா வச்சுட்டு அவங்க ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக இங்கே குடியிருக்கிறாங்க. அவங்க வந்து தண்ணி வரி கட்டுறாங்க, அவங்க வந்து இபி பில்லு கட்டுறாங்க, இத்தனையும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து நீதிமன்றங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, இது ஒரு சட்டப்பூர்வமான மக்கள் வந்து பட்டா வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். இது வந்து கோயில் நிலம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு வந்து ஒருத்தர் கேஸ் போடுறாரு, ராதாகிருஷ்ணன் ஒருத்தர். அவர் வந்து இது வரைக்கும் ரெண்டாயிரம் கேஸ் போட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் கரூரில் இந்த வெண்ணெய்மலை கேஸுக்கு மட்டும் வார வாரம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கண்டெம்ட் வருது. நான் நீதிமன்றத்தில் எத்தனையோ வழக்குகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பல வழக்குகள் வந்து வருஷ கணக்கில் ஸ்டே இருக்குது. பல வருஷ பல வழக்குகள் பத்து வருஷத்துக்கு கணக்கில் ஸ்டே இருக்குது. இந்த ஒரு அப்பாவி மக்கள் குடியிருக்கிறாங்க, ஏழை மக்கள், எளிய விவசாய மக்கள், டெக்ஸுக்கு வேலைக்கு போகிறவங்க, அவங்க வாழ்நாள் முழுக்க சேமிச்சு இல்லை வாழ்நாள் முழுக்க வட்டி கட்டி கடன் வாங்கி ஒரே ஒரு வீடு கட்டி வச்சிருக்காங்க. அந்த வீடு கோயில் நிலம் அல்ல அப்படிங்கிறதுக்கு வந்து ரெக்கார்டு இருக்குது, ஏன்னா பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து நீதிமன்ற உத்தரவின் பெயரால் இந்த மக்கள் வந்து வெளியில் போனால் என்ன சொந்த ஊரில் அகதிகள் மாதிரி நம்ம வெளியில் போகணுமா? எதுக்கு வந்து ஒரு தனிநபர் இந்த முருகன் முருகன் கோயில் முன்னாடி நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இந்த முருகனுக்கு நாங்கள் கோயில் கட்டியிருக்கோம், நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், நாங்கள் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து அந்த நிலத்தை ஆக்கிரமிக்கணும்னு என்ன தேவை இருக்குது? இந்த ஊருக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தருக்கு வந்து சட்டத்தில் இடம் இருக்குது அப்படி சொல்கிறதுங்கிற ஒரு காரணத்தினால எந்த விதமான ஒரு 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 தெளிவான திட்டமிடலுமே இல்லாமல் ஒரு தீர்ப்பை வந்து நீதிமன்றங்கள் வழங்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீதிமன்றங்களை நீதிபதிகளை நம்ம மதிக்கிறோம். ஆனால் நீதிமன்றங்களும் நீதி நீதியும் வந்து மக்களுக்கானது, மக்களுடைய நியாயங்களை கேட்கறதுக்கானதுங்கிறது உறுதியாக நம்பிக்கையில் தான் நாங்கள் இன்றைக்கி இங்கே கூடியிருக்கோம். இப்போ வந்து இந்த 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 வழக்கில் நீதியரசர்கள் ஒரு முக்கியமான அப்சர்வேஷன் சொல்லியிருக்காங்க. இனிமேல் நீங்கள் பண்ணலை அப்படின்னா போலீஸ் விடலைன்னா நாங்கள் இராணுவத்தை விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாங்களே வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இராணுவத்தை விடுற அளவுக்கு இதில் என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருது? சாதாரண எளிய மக்கள் அவங்களுக்கு உரிமையுள்ள அவங்களுக்கு வாழ் ஒரே வாழ்வாதாரமாக இருக்கிற ஒரு வீட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த போராடுற மக்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய உறுதுணையாக இருக்க வேண்டிய கடமை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற எனக்கு, எல்லா அரசியல் கட்சிகளை சேர்ந்த தலைவர்களுக்கு இருக்குது. இங்கே முதல் முறையாக எல்லா அரசியல் கட்சிகளும் இங்கே வந்து கட்சி வேறுபாடுகளை மறந்து நாங்கள் வந்து இங்கே வந்து மக்களுக்காக நின்றுக்கிட்டு இருக்கோம். அதனால நான் வந்து நீதிமன்றத்திற்கு வைக்கிற வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு என்ன இங்கன்னு பாருங்க. நீங்க ஒரு நீங்களே வர்றோம்னு சொல்றோம், நாங்களே வருவோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்றாங்க. நீங்க தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு மக்கள் சார்பா நான் கேட்டுக்கிறேன். வந்து இங்க பாருங்க, எல்லா ரெக்கார்டையும் வாங்கி பாருங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ரெக்கார்டு இருக்கு. நாற்பது வருஷம் ரெக்கார்டையும் நீங்க வாங்கி பாருங்க. ஒரு மாசத்துக்கு முன்ன தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஆர்டர் முப்பது ஒன்பதுல தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க.
முப்ப முப்பது ஒம்பது.
அந்த ஆர்டர்ல வந்து ஆர்டர்ல ரொம்ப தெளிவா இருக்கு. அந்த ஆர்டர்ல வந்து நீங்க இது வந்து ரெவென்யூ டிப் நிலம்ங்கிறது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு சம்பந்தம் சம்பந்தம் உள்ளது. இது வந்து ஏதோ அறநிலைத்துறை வழக்குன்னு போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து நீங்க நிறைய இடங்களுக்கு ஜீரோ வேல்யூ போட்டு வச்சிருக்கீங்க. நிறைய இடங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேஸ் நடக்குது. அதனால வந்து ரெவென்யூவை கேட்காம நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது. இது வந்து நிலம் ரெவென்யூக்கு சொந்தமானதுன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டு சீஃப் செக்ரட்டரி தலைமையில லேண்ட் கமிஷனர் உட்பட இந்த லேண்டுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாரையும் போட்டு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அந்த அந்த கவர்மெண்டோடைய ஆர்டருக்கும் இன்னைக்கு வந்து நீதிமன்றங்கள் ஸ்டே போட்டிருக்கு. அப்ப மக்களுக்கு வந்து ஒரு இறுதி புகலிடம், இறுதி நம்பிக்கை அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து நீதிமன்றங்கள் தான். அப்ப எளிய மக்கள் நீதிமன்றங்களை மட்டுமே நம்புகிற ஒரு சூழல்ல நீதிமன்றங்கள் இப்படி மக்களுக்கு எதிராக அரசாங்கம் மக்களை ப்ரொடெக்ட் பண்றப்ப அந்த ஆணைக்கும் எதிராக தொடர்ந்து நீதிமன்றங்கள் இப்படி தடையாணைகளையும் நீங்க எவிக்ஷனையும் நடந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அதை எப்படி பார்க்க முடியும்? மக்கள் எல்லாம் வந்து ஒரு உரிமையுள்ள மக்கள் ஊரை விட்டு வெளியே போறதை மிக நிச்சயமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இது வந்து இது யாருக்கு எதிரான போராட்டம் கிடையாது, மக்களுக்கு ஆதரவான ஒரு போராட்டம், மக்களுக்கு ஒரு நீதி வேணும்னு கிடைக்கிற ஒரு போராட்டம் தான் இது. அதை தான் நம்ம இங்கே நடந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து ஒரு மாசத்துக்கு முன்ன நீங்க இருபது தமிழ்நாடு கரூர் மாவட்டத்தில் இருக்கிற இருபது கோயில்களை வந்து அட்டாச் பண்ணி ஒரு கே அதே ஆள் போய் கேஸ் போடுறாரு. அப்ப கரூர்ல மட்டும் கரூரை மட்டும் வந்து குறி வச்சு ஒரு தாக்குதல் வந்து நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன் ரெண்டாயிரம் வழக்கு போட்டிருக்காருல, ரெண்டாயிரம் வழக்குல ஏன் நீங்க கரூர் வழக்கு மட்டும் வாரம் ஒருக்கா தோண்டி தோண்டி எடுத்துக்கிட்டு வர்றீங்க? எத்தனையோ வழக்குகள், தேர்தல் வழக்குகள் இருக்குது, அரசியல்வாதிகள் மேல இருக்கிற வழக்குகள் இருக்குது, அதிகாரிகள் மேல இருக்கிற வழக்குகள் இருக்கு. ஏன் நீதிமன்றத்திலேயே ஒரு நீதிபதி மேல உச்ச நீதிமன்றமே கமிஷன் போட்டிருக்குது. ஸோ இத்தனை வழக்குகள் இருக்கிறப்ப இந்த ஏழை எளிய மக்கள் குடியிருக்கிற வீட்டுல இந்த வழக்கு மட்டும் வார வாரம் நீங்க எடுத்துக்கிட்டு வரணும், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரணும், நீங்க எவிக்ஷன் பண்ணி என்ன பண்ண போறீங்க? அவ்வளவு தீவிரமாக இங்க வந்து என்ன கோயிலுக்கு இவ்வளவு நடம் இருக்கு, இன்னும் கேட்டாலும் எங்க மக்கள் விவசாய நிலம் வச்சிருக்காங்க, கொடுப்பாங்க. ஆனா வந்து குடியிருப்பு நிலத்தை சட்டப்பூர்வமான குடியிருப்பு நிலம், நாங்க சொல்றது அதுதான், இது வந்து சட்டப்பூர்வமான குடியிருப்பு நிலம், அதனால இதுக்கு வாடகை கொடுங்க அப்படின்னு சொல்றதை வந்து ஏத்துக்க முடியாது. வாடகை கொடுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்றதன் மூலயமா சட்டப்பூர்வமா நாங்க பட்டா வச்சு விலை கொடுத்து வாங்கி அரசாங்கத்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு நிலத்தை எங்க நிலம் இல்லை அப்படின்னு நாங்களே சொல்ற மாதிரி அது எப்படி நாங்க சொல்ல முடியும்? அதனால நீதிமன்றங்கள் தயவு செஞ்சு நீதிமன்றம் சார்பா ஏற்கனவே ஏஏஜி கோர்ட்ல கேட்டிருக்காரு, நீங்க நீதிமன்றம் சார்பா ஒரு கமிட்டி அமைங்க, இல்ல நீதிபதிகளே மாண்புமிகு நீதியரசர்களே தயவு செஞ்சு நீங்க வர விருப்பப்பட்டா நீங்க வாங்க, நாங்க எங்க தரப்ப சொல்றோம், எங்க ரெக்கார்டை காட்டுறோம், நீங்க பார்க்கலாம். ஆனா வந்து சட்டப்பூர்வமாக வந்து நீதிமன்ற ஆணையின் பெயரால இங்க இருக்கிற ஒரு வீட்டை கூட காலி பண்றதுக்கு எங்களால அனுமதிக்க முடியாது. அந்த நிலைப்பாட்டை வந்து நாங்க எடுத்திருக்கோம். அமைதியான முறையில கண்ணியமான முறையில இந்த போராட்டம் நடக்கும். ஆனா உறுதியான முறையில இந்த போராட்டம் நடக்குங்கிறத அனைத்து கட்சி சார்பாக சொல்ல வேண்டிய கடமை வந்து எங்களுக்கு இருக்கு. எல்லா ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி, எல்லா கட்சியும் இங்க வந்து ஒரே இடத்துல நாங்க உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் பறிபோகும் அப்படிங்கிறப்ப மிக நிச்சயமாக அதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க முடியாது. அதை நீதிமன்றங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க கேட்கறது நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை நீதிமன்றத்திலேயே நாங்கள் வந்து போராடி எங்களுக்கான ஆணையை பெற தயாராக இருக்கோம். அதற்கான டைமை நீங்கள் எங்களுக்கு கொடுங்க. இன்னைக்கு வந்து முப்பது வருஷமா இருக்கிறவங்கள முப்பது செகண்ட்ல வந்து நீங்கள் வீட்டை விட்டு எவிக்ஷன் பண்ணி என்ன பண்ண போறீங்க? எதுக்கு அந்த ஒரு ராதாகிருஷ்ணனுக்கு இருக்கிற வாய்ஸ் வந்து இத்தனை மக்களுக்கு இருக்க மாட்டேங்குது? யார் இந்த ஒரு தனிநபர்? இவர் எதுக்கு சம்மந்தமே இல்லாத இடங்களெல்லாம் போய் கேஸ் போடுறாரு? இதனோட உள்நோக்கம் என்ன? ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட செட்டப்லேயே வந்து இந்த வழக்கு வந்து சுற்றி சுற்றி வருது? எதுக்கு இந்த வழக்கு இவ்வளவு வழக்கு வந்து இவ்வளவு விரைவாக விசாரிக்கப்படுது? இந்த மாதிரி பல கேள்விகளை நாங்கள் வந்து எழுப்ப வேண்டியிருக்கு. நாங்கள் நீதிமன்றத்திற்கே அந்த கேள்விகளை எழுப்பினாலும் அதையும் நீதிமன்றம் புரிந்து கொண்டு அவர்களுக்கு உரிய முறையில் நீதி வழங்குவாங்க நாங்கள் நம்புகிறோம். நீதிமன்றங்கள் நிச்சயமாக எங்களை எங்கள் மக்களை கைவிடக்கூடாதுங்கிற கோரிக்கையை நான் வந்து எங்களோட மக்களுடைய சார்பாக அனைத்து கட்சி கரூரில் இருக்கிற அனைத்து கட்சிகளின் சார்பாக நான் நீதிமன்றத்திற்கு வைக்கிறேன் வைக்கிறேன் நிச்சயமாக வந்து அரசு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீதிமன்ற ஆணையின் பெயரால் இங்கே வந்து காவல்துறையோ இல்லை வருவாய்த்துறையோ இல்லை அறநிலையத்துறையோ இங்கே இருக்கிற எந்த வீட்டையும் எவிக்ஷன் பண்ண முடியாது. அதற்கு வந்து அதை வந்து வலு அதை வந்து உறுதியான முறையில் அமைதியான முறையில் நாங்கள் எதிர்ப்போங்கிறதையும் நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறோம்.
இரண்டு கட்டமா அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, உதவி ஆணையர்கிட்ட பேசுனீங்க, அவர் என்ன சொன்னாருங்க?
இல்லை, இந்த அதிகாரிகளுடைய பேச்சுவார்த்தைங்கிறது வந்து கீழ்மட்டத்தில் பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் வந்து வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது, நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. நீதிமன்ற தீர்ப்புங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு எங்களுக்கு வந்து அவங்களுக்கு எப்படி வேணாலும் தோணலாம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து அந்த நீதிமன்ற தீர்ப்புல அநீதி இழைக்கப்பட்டிருக்குது நாங்கள் நம்புகிறோம். அதனால வந்து அந்த நீதிமன்றத்திலேயே போய் நாங்கள் பேசி எங்களுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்குவோம், அதுக்கான டைமை கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். அதை இவங்க கொடுக்க முடியாது நிச்சயமாக. இவங்கெல்லாம் ஒரு சின்ன லெவலில் இருக்கிற அதிகாரிகள். அவங்க வந்து நீதிமன்றம் எங்களை மேலே கண்டெம்ட் போடுது கண்டெம்ட் போடுதுன்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் அவங்களுக்கு மேலே கண்டெம்ட் அனுப்புறது உண்மைதான். வெள்ளி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போய் அவங்க கண்டெம்ட்டை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதுக்காக அவங்க வர்றாங்க, வந்து எடுக்கிறதுக்கு வர்றாங்க. ஆனால் அவங்ககிட்ட நாங்கள் அதான் சொல்லியிருக்கோம், நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு ஆனால் முடியாது. இங்கே வந்து இவ்வளவு மக்கள் நீங்கள் போய் ஒரு வீட்டை சீல் வைக்கணும்னா எங்கள் எல்லாரையும் தாண்டி எங்கள் மக்கள் எல்லாத்தையும் தாண்டி தான் நீங்கள் போய் சீல் வைக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஆனால் வழக்கு வந்து நீ பால் வந்து நீதிமன்றத்துடைய கோர்ட்டில் இருக்குது, எங்களால் அதை புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நாங்களும் அதே நீதிமன்றத்தில் போய் எங்கள் தரப்பை சொல்கிறோம். ஏன்னா உரிமையியல் நீதிமன்றத்தில் போய் சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்குலேயே பார்த்தீங்கன்னா பதினாறாவது பத்தியில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீதி நீதிபதிகளே சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து அந்த நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எவிக் உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து நாங்கள் உங்களை எங்கேயுமே சொல்ல வேண்டாம்னு சொல்ல, நீங்கள் உங்களுக்கு அக்ரீவ்டாக இருந்ததா, நீங்கள் அக்ரீவ்டு பார்ட்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபோர்ஸாக எவிக்ஷன் பண்ண வரல, நாங்கள் வந்து உங்களை போய் நீதிமன்றத்தில் திருப்பி உங்களுக்கு அதற்கான வழிமுறைகளை நாங்கள் அலோவ் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வழிமுறைகளை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். நீங்கள் அவங்க ஆர்டரில் சொல்கிறீங்களா, நாங்களும் எங்களுக்கான நீதிமன்றங்களில் போய் அந்த உரிமையை கேட்குறோம். அதற்கு ஒரு காலதாமதமாகும், அதை புரிஞ்சுக்குங்க, அதுக்கான டைம் எங்களுக்கு கொடுங்க. இப்படி வந்து ராத்திரியில் எங்களை வந்து பகலில் இப்போ டெய்லியும் ஒரு வருஷமாக வந்து அந்த மக்கள் ஒரு அன்சர்டனிட்டிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. டெய்லி காலையில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்மளாம் வீ நம்ம ஒரு சாதாரண மக்கள் இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டில் தூங்குறோம், நாளை காலையில் அந்த வீடு நமக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியாமையே ராத்திரி எப்படி தூங்க முடியும்? அது எப்படி சாத்தியமாகும் நமக்கு? அப்படிதான் இந்த மக்கள் ஒரு வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு கரூரில் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. தமிழ்நாடு முழுக்க ஒரு குறிப்பிட்ட கும்பல், நான் தெளிவாக சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட கும்பல் இந்த ராதாகிருஷ்ணன் மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ராக்கெட் மாதிரி செயல்பட்டு இந்த மாதிரி ஒரு தம் மக்களை வந்து அவங்க வீடுகளிலிருந்து காலி பண்றதுக்கான ஒரு முயற்சியை செய்கிறாங்க. இவர்கள் வந்து அரசு இயந்திரம் உட்பட அனைத்தையும் முடக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை நாங்கள் இன்னைக்கு கேள்வி கேட்கிறோம். கேள்வி கேட்காம இருக்க எங்களால் முடியாது. ஏன்னா இது எங்களுக்கு இருக்கிற ஒரே வாழ்வாதாரம்ங்கிறத நாங்கள் நீதிமன்றத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் மற்ற இருக்கிற அனைத்து அதிகாரிகளுக்கும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். நன்றி.
அந்த நேரத்தில் அன்போடு பதிவு பண்ணது அரசு பத்திரப்பதிவு. அண்ணன் நேற்று நைட் சொன்னதுதான், அரசு பத்திரப்பதிவு பண்ணியிருக்கு. அதே மாதிரியே அந்தந்த மாவட்ட கரையும் பன்னெண்டு கரையும் பண்ணியிருக்கு. இத்தனை கரையும் பண்ணிட்டு உன்னோட இடம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இவர்கள் தொடர்ந்து வர்றாங்க. காவல்துறை உடனடியாக ஒரு அடக்குமுறை பண்ண மாதிரி ஒரு இனிமேல் ஒரு காலத்திலும் நடக்காது. நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், நாங்கள் எப்போதும் இருப்போம் உங்களுக்கு. இந்த வகையில உங்களோடு நாங்கள் கூட நின்று இந்த போராட்டம் வெற்றி அடையும் வரை நாங்கள் எல்லாம் இருப்போம். இருக்கணும் நம்ம கண்டிப்பா நாங்கள் எல்லாரும் இருப்போம். ஏன்னா அண்ணன் இருப்பாங்க.
ஆக்கணும் அப்படின்னா நாடாளுமன்றத்தினாலதான் முடியும். சட்டமன்றத்துக்கு வந்து ஹைகோர்ட் தீர்ப்பையோ உச்சநீதிமன்ற தீர்ப்பையோ செல்லாததாக்குற அதிகாரம் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சட்டமன்றத்திற்கு கிடையாது. கரூர் வெண்ணெய்மலை குடியிருப்பு மற்றும் கடை பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு மக்கள் சார்பாக நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறோம். இங்கே இருக்கிற குடியிருப்புகளாகட்டும் கடைகளாகட்டும் சட்டபூர்வமானது. மக்கள் வந்து காசு கொடுத்து இந்த இடத்த வாங்கியிருக்காங்க. அரசாங்கத்தினுடைய ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணியிருக்குது. இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பட்டா கொடுத்துருக்குது. இந்த பட்டா வச்சுட்டு அவங்க ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக இங்கே குடியிருக்கிறாங்க. அவங்க வந்து தண்ணி வரி கட்டுறாங்க, அவங்க வந்து இபி பில்லு கட்டுறாங்க, இத்தனையும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து நீதிமன்றங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, இது ஒரு சட்டப்பூர்வமான மக்கள் வந்து பட்டா வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். இது வந்து கோயில் நிலம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு வந்து ஒருத்தர் கேஸ் போடுறாரு, ராதாகிருஷ்ணன் ஒருத்தர். அவர் வந்து இது வரைக்கும் ரெண்டாயிரம் கேஸ் போட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் கரூரில் இந்த வெண்ணெய்மலை கேஸுக்கு மட்டும் வார வாரம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கண்டெம்ட் வருது. நான் நீதிமன்றத்தில் எத்தனையோ வழக்குகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பல வழக்குகள் வந்து வருஷ கணக்கில் ஸ்டே இருக்குது. பல வரு பல வழக்குகள் பத்து வருஷத்துக்கு கணக்கில் ஸ்டே இருக்குது. இந்த ஒரு அப்பாவி மக்கள் குடியிருக்கிறாங்க, ஏழை மக்கள், எளிய விவசாய மக்கள், டெக்ஸுக்கு வேலைக்கு போகிறவங்க, அவங்க வாழ்நாள் முழுக்க சேமிச்சு இல்லை வாழ்நாள் முழுக்க வட்டி கட்டி கடன் வாங்கி ஒரே ஒரு வீடு கட்டி வச்சிருக்காங்க. அந்த வீடு கோயில் நிலம் அல்ல அப்படிங்கிறதுக்கு வந்து ரெக்கார்டு இருக்குது, ஏன்னா பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து நீ